சிவாய நம. இந்த நாடி ஜோதிடம் உண்மையா பொய்யா? இது நிறைய பேருக்குள்ள கேள்வி. நிறைய பேர் நீங்கள் நாடி ஜோதிடம் பார்த்துருப்பீங்கள், அதன் மூலம் சில சில முடிவுக்கு வந்திருப்பீங்கள். அந்த வகையில் நானும் இதை சார்ந்து இது உண்மையாக பொய்யா என்ற ஒரு தேடலில் ரொம்ப காலம் ஈடுபட்டேன். அதால் பலதரப்பட்ட நாடி ஜோதிடர்களிட்ட போய் நாடி ஜோதிடம் பார்த்தேன். நான் அதில் பார்த்திங்கன்னா ஒரு 70-80 வீதத்துக்கு மேற்பட்டவ சுத்த பொய். உங்கள்கிட்ட இருந்து கேள்வியை கேட்டுட்டு உங்கள்கிட்ட பதிலை தெரிவினம். உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுட்டு அதில் நீங்கள் கூறுற பதிலை கொண்டு இப்போ இந்த அடுத்தடுத்த இதுகளில் உங்களுக்கு அதை வச்சு சொல்லி சொல்லி உங்களுடைய சாதகத்தை எடுத்துருவினோம். அதை எடுத்து போட்டு இப்போ இந்த சாத்திரம் பார்க்குற மாதிரி பார்த்து சொல்லுவினோம். இதுதான் கூடுதலாக செய்வினோம். இதில் நான் சில அனுபவங்களை சொல்கிறேன். ஒரு இடத்துல போய் நான் நாடி சோதிடம் பார்க்கும்போது அவர் வாய்ச்சிருந்தார். வாய்ச்சி போட்டு கேட்டார், ஒன்று எழுத்து ஆனாவில் தொடங்குதா காணாவில் தொடங்குதாண்டு அப்படியெல்லாம் கேட்டு கேட்டு என்னட்ட கேட்டுட்டு எனக்கு அந்த சொல்கிறத வச்சு இப்போ இந்த சொல்லி கொண்டிருக்க. நான் கேட்டேன், ஐயா இந்த ஓலையை பார்க்கலாமாண்டு. அவர் சொன்னார். அப்படி கேட்டோன்னே அவர் உடனே அவருக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. உடனே அவர் சொன்னார், இன்றைக்கு நாள் சரியில்லை, அதால் இன்னும் ஒரு நாளைக்கு வாங்கோண்டு உடனே என்னை திரும்பி அனுப்பி போட்டார். இது ஒரு இடம். இன்னும் ஒரு இடத்துல போய் நாடு ஜோதிடம் பார்க்கல அவர் வாய்ச்சொன்றிருக்க. நான் கேட்டேன், ஐயா இந்த ஓலையை பார்க்கலாமாண்டு. அவர் உடனே தந்தார். தந்தால் அதில் ஒன்றுமே இல்லை, சும்மா கோட்டை கீறி இருக்குது, கோடாக தான் இருக்குல்லே, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ அதுவும் வந்து இப்படி எங்கள்கிட்ட கேள்வி கேட்டு கேட்டு தான் சொன்னார். இது என்னும் ஒரு இடம். இன்னும் ஒரு இடத்துல போய் தண்டேக்கில் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இதன்னும் போது நான் கேட்டேன், ஐயா இந்த ஓலையில் சொல்கிறீங்க, இது எங்கே இருக்குது காட்டுங்க ஐயா இந்த ஓலையிலேண்டு. அதுக்கும் அவர் பதில் சொல்லலை. பேந்து இன்னும் ஒரு இடம் வந்து போனான். அப்போ அங்கே போயும் அது வந்து வெளிநாட்டில் தான் நான் வந்துவேன். அப்போ அவர்கிட்ட போய் நான் கேட்கும்போது அவர் ஓலையிலேருந்து வாசித்தார். என்னுடைய பேர், அப்பா அம்மான்ற பேர். முதல் கொஞ்சம் கேள்வி கேட்டார். கேட்டு போட்டு அந்த ஓலை சரியாக வந்தோன்னே அதுக்கு பிறகு கேள்வி கேட்காமல் அதில் உள்ளதை வாசித்தார். என்னுடைய பெயர், என்னுடைய அப்பா அம்மா, எத்தனை சகோதரம், நான் என்ன படிக்கிறேன், எத்தனையாம் வருடத்தில் படிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னார். அப்போ இது கேட்க முன்னம் அவர் முதல் அவரை நான் முன்பின் பார்த்ததில்லை. அவர்கிட்ட நான் போய் இந்த கைரேகை அப்போ தான் கொண்டு கொடுக்குறேன். கொடுத்தோன்னா உள்ளுக்கு போயிட்டு ஒரு ஓலைக்கட்டு எடுத்து கொண்டு வந்தார். எடுத்து கொண்டு வந்துட்டு அந்த ஓலைக்கட்டுலேருந்து தான் வாசித்தார். அதை வந்து அந்த பொதுக்காண்டம்னு சொல்லுவினோம், அதாவது உங்கள் அறிமுக ஓலை மாதிரி இருக்கும். அதில் ஒவ்வொன்றுலேருந்து ஒரு 5-6 பேர் தான் வாசிப்பினோம். அதில் இருந்தால் அடுத்ததை வாசிப்பினோம். அதுவும் இல்லைண்டா அது என்ன, அவ என்ன காரணம் சொன்னாண்டா, இன்ன காலத்தில் இன்ன திக்கில் இன்ன இந்த கைரேகைக்கு இத்தனை ஓலை தான் இருக்குது, அதால் கொண்டு வந்து நாங்கள் அவ்வளோத்தையும் வாசிக்கிற பலனுள்ளவைக்கு அதில் உள்ளதை வாசிப்போம். அதில் உங்கள்ட ஓலை இருந்தால் அது உங்கள்ட ஓலை, இல்லையண்டா அது உங்கள்கிட்ட இல்லையண்டு சரின்னு சொல்லிப்போட்டு அப்படி அவர்.